எவன் ஒருவனுடைய அகங்காரம் என்பது அழிகிறதோ அவன் உயர்ந்தவனாகிறான் சொல்றார். ஒருத்தருடைய பாதத்தை தொட்டு நாம் நமஸ்கரிக்கும் பொழுது நம்முடைய அகங்காரம் என்பது அங்கே முற்றிலும் அழிந்து விடுகிறது. அதாவது இறைவனை நாம் நேரடியாக கண்ணால் காண முடியாதல்லவா? அவ்வாறு இறைவனை காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த பாத பூஜை என்பது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றார். நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் கூட அது அந்த நேரத்திலே கண்டிப்பாக காணாமல் போய்விடும். ஏன்னு சொன்னா நம்ம வந்து அங்க சரணாகதிங்கிற மாதிரி ஆயிடுறோம் இல்லையா? அந்த சரணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாதங்களுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, குருமார்களுக்கும் பெரியவர்களுக்கும் பாத பூஜை செய்து வணங்குகிறார்களே, இந்த பாத பூஜையின் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பாத பூஜைங்கிறது நம்ம எப்போ பண்ணுவோம் யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேர் பெற்றோருக்கு பாத பூஜை செய்வார்கள், அடுத்தபடியாக ஆசிரியருக்கு பாத பூஜை செய்வார்கள். இது போக சன்னியாசிகள் சாதுக்கள்லாம் வரும் பொழுது, பெரியவர்கள்லாம் வரும் பொழுது அவர்களுக்கு பாத பூஜை செய்து வணங்குவார்கள். இந்த பாத பூஜையினுடைய மகத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது அபரிமிதமான பலன்களை தரக்கூடியது. எவர் ஒருவருக்கு நமஸ்கரிக்கிறோமோ அவரிடத்திலே இருக்கக்கூடிய சக்தியிலே ஒரு பகுதி நமஸ்காரம் செய்பவர்களுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது அப்படிங்கிறது தான் இங்கே அடிப்படையான ஒரு சாஸ்திரம். இப்போ ஒரு பெரியவர் வரார் அப்படின்னு சொன்னா அவர் வந்து எவ்வளோ ஒரு தபஸ்வியாக இருப்பார், எத்தனை மந்திர உச்சாடனம் செய்து தன்னை ஒரு இறை சக்திக்குள்ளே உட்கொண்டிருப்பார் அல்லவா, தன்னை ஒரு இறை சக்திக்குள்ளே ஆட்படுத்தி கொண்டிருப்பார் அல்லவா. அவரிடத்துல ஒரு பவர் இருக்குன்னு சொன்னா அந்த பவர்ஃபுல்லான ஒரு பர்சனுக்கு நம்ம போய் நமஸ்காரம் பண்ணும் பொழுது, அவர் நம்மை தொடும் பொழுது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தியானது இங்க அப்படியே டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னு சொல்றார். இந்த டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடியது இந்த கரங்களும் அந்த பாதங்களும் தான். இங்கதான் இந்த டிரான்ஸ்மிட்டர் அப்படிங்கிறதே இருக்குன்னு சொல்றார். நம்முடைய தலையிலே அவர் கை வைத்தாலும் சரி, அல்லது அவருடைய பாதத்தை நாம் தொடும் பொழுதும் சரி, அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த இறை சாநித்தியத்திலே, அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளுமே ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா என்பது உண்டு. அந்த பரமாத்மாங்கிற தெய்வ சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்தியிலிருந்து ஒரு சிறு பகுதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படையான உண்மை. இப்படி புரிஞ்சுக்கலாமே. எவன் ஒருவனுடைய அகங்காரம் என்பது அழிகிறதோ அவன் உயர்ந்தவனாகிறான் சொல்றார். ஒருத்தருடைய பாதத்தை தொட்டு நாம் நமஸ்கரிக்கும் பொழுது நம்முடைய அகங்காரம் என்பது அங்கே முற்றிலும் அழிந்து விடுகிறது. சுவாமி சின்மயானந்தா எப்படி தெரியுமா சொல்றார், சிவபெருமானை உருவகப்படுத்துவதற்கு நாம் சிவலிங்கத்தை பூஜை செய்கிறோம். அதே மாதிரி மகாவிஷ்ணுவை உருவகப்படுத்துவதற்கு சாலக்கிராம பூஜை அப்படின்னு பண்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் ஒரு குருவினுடைய திருப்பாதம் என்பது அது வந்து அந்த சிஷ்யனுக்கோ அல்லது அவரை நமஸ்கரிப்பவருக்கோ அது திருப்பாதமாக இல்லாமல் இறைவனினுடைய வடிவமாகவே தென்படுகிறது அப்படின்னு சொல்றார். அதாவது இறைவனை நாம் நேரடியாக கண்ணால் காண முடியாதல்லவா, அவ்வாறு இறைவனை காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த பாத பூஜை என்பது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்றார். அதிலும் இந்த பாத பூஜை அப்படின்னு பார்க்கும் பொழுது பெற்றோர்களுக்கு எப்ப தெரியுமா பாத பூஜை பண்றா? நிறைய அந்த சமூகத்தினர் பார்த்தோம்னா திருமணத்தின் போது பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்கிறார்கள். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லியிருக்கு இல்லையா, முதலிலே கண்ணுக்கு தெரிந்த இந்த கடவுளாகிய தாய் தந்தையருக்கு பாத பூஜை செய்கிறார்கள். ஏன்னு சொன்னா திருமணம் என்பது அவர் கிரகஸ்தாசிரமம் என்கின்ற ஒரு சம்சார சாகரத்திற்குள்ளே நுழைகின்ற மாபெரும் பொறுப்பிற்குள்ளே உள்ள நுழைகிறார் இல்லையா. அவ்வாறு பொறுப்பிற்குள்ளே உள்ளே நுழையும் பொழுது இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக தேவை. அதற்கு கண்ணுக்கு தெரிந்த கடவுளாகிய என்னுடைய தாயாரையும் தந்தையாரையும் நான் பாத பூஜை செய்து வணங்குகிறேன்னு சொல்லி அந்த பாதங்களை வந்து நல்லா ஜலம் விட்டு அலம்பி அப்புறம் அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணி திரும்ப ஜலத்தை விட்டுட்டு அப்புறம் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு மாத்ருபியோ நமஹா பித்ருபியோ நமஹான்னு சொல்லி தான் நமஸ்காரம் பண்றா. அவ்வாறு செய்யும் பொழுது கூட மகாவிஷ்ணுவிற்குரிய மந்திரத்தை தான் சொல்வார்கள். லக்ஷ்மி நாராயண ஸ்வரூபமாக என்னுடைய தாய் தந்தையரை நான் காண்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் நமஸ்காரம் பண்ணுவா. அதே மாதிரிதான் குருமார்களினுடைய பாதம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவர்களுக்கு பாதை பூஜை செய்யும் பொழுது நாம் நேரடியாகவே இறைவனுக்கு பாத பூஜை செய்கின்ற அந்த பாக்கியத்தினை அடைந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இவ்வாறு பாத பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய நலம் விரும்பி என்று யார் இருக்கிறார்களோ உங்க வெல்விஷர்ஸ்க்கு மட்டும் நீங்க பண்ணுங்கோ, நீங்க பெரியவாளுக்கு பண்றேன்னு சொல்லி உங்க ரிலேஷன் சர்க்கிள்லயே உங்களுக்கு ஆகாதவாளாம் நிறைய பேர் இருப்பா, அவளுக்கெல்லாம் பண்ணாதீங்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி இல்லை. நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு ஆகாதவர்கள் என்று இருந்தால் கூட நீங்கள் அவர்களை உங்கள் வீட்டிற்கு அழைத்திருப்பீர்கள் அல்லவா. அது வந்து அத்தையாக இருக்கலாம், அல்லது மாமாவாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பெரியப்பாவாக கூட இருக்கலாம், சித்தப்பாவாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் வயதிலே பெரியவர்கள் எனும் பொழுது அவர்களுக்கு நீங்கள் பாத பூஜை செய்து வணங்குவது என்பது நல்லதுதான். நீங்கள் அவர்களுடைய பாதத்தை கழுவி நீங்கள் அவர்களுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு நீங்கள் நமஸ்கரிக்கும் பொழுது அவர்களிடத்திலே ஒரு துர்குணம் என்பது இருந்தால் கூட, நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் கூட அது அந்த நேரத்திலே கண்டிப்பாக காணாமல் போய்விடும். ஏன்னு சொன்னா நம்ம வந்து அங்க சரணாகதிங்கிற மாதிரி ஆயிடுறோம் இல்லையா. அந்த சரணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாதங்களுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியனாக இருந்தாலும் கூட, ஒரு துர்குணத்தினை உடையவனாக இருந்தாலும் கூட, அவனிடத்தில் கூட மனதினுடைய மூலையிலே ஒரு இறை சக்தி என்பது இருக்கும். அந்த இறை சக்தியைத்தான் நாம் வணங்குகிறோம். பாத பூஜை செய்வதன் மூலமாக அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியினை, அந்த பரமாத்மாவினுடைய ஒரு பகுதியினை நாம் பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அடிப்படையான உண்மை. ஆக பெரியவர்களுக்கும் குருமார்களுக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் பாத பூஜை செய்வது என்பது சக்தியை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதற்காகத்தான். இந்த உண்மையை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நம்முடைய செயல்கள் அத்தனையிலுமே வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.